வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். பொதுவா ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு பத்திரிக்கை அடிப்பாங்க. பத்திரிக்கை அடிச்சு ஊரெல்லாம் அழைச்சு இந்த கல்யாணம் முடிப்பாங்க. எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு அந்த திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா, அவங்க எல்லாரும் வந்து வயறார சாப்பிட்டு மனசார வாழ்த்தணும், அதனால எல்லாரையும் கூப்பிடணும்னு சொல்லுவாங்க. வயறார சாப்பிட்டு மனசார எப்படி வாழ்த்துவாங்கன்னா, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதினாறும் பெற்று அப்படிங்கிறது குழந்தைகளோட எண்ணிக்கையை சொல்லல, அவங்க பதினாறு வகையான செல்வங்களை சொல்றாங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு அபிராமி அந்தாதியில இருக்கு. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கஞ்சாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன் வகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் அப்படின்னு பதினாறு செல்வங்கள் இந்த மணமக்கள் பெற்று வாழணும்னு வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பெரியவர்களோட வாழ் இறைவன்ட்ட இருந்து கிடைக்கிற வாழ்த்தா கருதப்படுது. ராப்பாடிகள்லாம் நைட்டு வருவாங்க தெரியுமா? அவங்க வந்து சாப்பாடு வாங்க வருவாங்க. வந்து எனக்கு பசிக்குது சாப்பாடு போடுங்கன்னுலாம் கேட்க மாட்டாங்க. ஒரு நாலு வாழ்த்து சொல் சொல்லி சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, பட்டி பெருக பால்பானை பொங்க எட்டு லட்சுமியும் ஏறி விளைய மேல விட்டம்மா படி போடுங்க, கீழே விட்டம்மா படி போடுங்க அப்படின்னு வாழ்த்து சொல்லி அதுக்கு பதிலா சாப்பாடு வாங்கிட்டு போவாங்க. வாழ்த்துக்களை சேகரித்தால் வாழ்க்கை அழகாகும். நன்றி.